நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாகனங்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு சேல்ஸ் தான் விற்பனைக்காக நிற்கி. இங்கே வந்து கூடுதலான பட்டாக்கள் விற்பனைக்காக இருக்கும். கூடுதலான பேர் பட்டா வாகனங்களை தேடிக்கொண்டிருப்பீர்கள். அவைகளுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாங்கள் இந்த டிஏஜி பட்டாவிலேருந்து பார்ப்போம். இது வந்து ஃபுல் அலுமினியம் பொடி. உங்களுக்கு கூடுதலான ஆட்கள், அந்த சிறு தொழில் செய்கிற ஆட்கள், கடை வச்சிருக்கிற ஆட்கள், கூடுதலான ஆட்கள் இந்த வாகனம் இப்படியான பொடி அடித்த வாகனங்களை தேடிக்கொண்டிருப்பீர்கள். அவைகளுக்கு தான் இது ஃபர்ஸ்ட் ஓனர், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஒரிஜினல் பொடி வளங்களோடு இருக்குது. எந்த ஒரு ரீகண்டிஷன் வேலையிலோ எந்த ஒரு பெயிண்டிங் வேலையும் செய்யவில்லை, வந்தபடியே நிற்கு. டயர் எல்லாம் முக்கா கண்டிஷன் டயர்களோட நிற்கு. இது வந்து டாட்டா. உள்பக்கங்களையும் பார்ப்போம். மேனுவல் கியர் தான். அதை விட கிலோமீட்டர் வந்து அறுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வெறும் அறுபத்தி ஏழு தான் ஓடி இருக்கு. அதை விட ஃபுல் அலுமினியம் பாடி. இந்த வண்டாக்கு ஓனர் சொல்கிற விலை இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இதுக்கு வந்து இருபது லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், லீசிங் வந்து இப்போ நார்மலாக ஒரு வாகனத்துக்கு இப்போ செகண்ட் ஹேண்ட் வாகனத்துக்கெல்லாம் கூட லீசிங் எடுக்கலாம். புது வாகனங்களுக்கு தான் ஐம்பது வீதம் எடுக்கலாம். செகண்ட் ஹேண்ட் வாகனங்களுக்கு கூடுதலாக எடுக்கலாம். அதை விட கூட வட்டாக்கள், அதை விட மஹிந்திரா பொலுரோக்கள் இருக்குது. அதை விட இது ஏஹெச் நம்பர் பார்க்கறது. இது வந்து பொடி அடிக்கல, தட்டோட நிற்கு, கொம்பனியால் வந்தபடியே இருக்குது. டயர்கள்லாம் புது டயர்களோட இருக்குது. உங்களை வடிவாக காட்டுறேன், நீங்கள் மேலதிக தகவலை ஓனரோட எடுத்து கதைச்சு கொள்ளலாம். இது எத்தனையாம் ஆண்டு டிஏஹெச்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலு
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கடைசியாக வந்தது நியூ மாடலா.
நியூ மாடல்.
இது என்ன மாதிரி ஏசி எல்லாம் இருக்கோ?
இது ஏசி இல்லாத பவர் ஸ்டேரிங் வரும்.
ஆ, ஏசி இல்லாத நார்மல் மாடலு, பவர் ஸ்டேரிங், அதை விட மேனுவல் கியர், ஒரிஜினல் வளம் வந்தபடியே நிற்க
இது ஒரிஜினல் வளத்தோடு அப்படியே நிற்கிது. ஐம்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது.
வெறும் ஐம்பத்தேழு தான் ஓடி இருக்கு. ஐம்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அதை விட நீங்கள் எப்படி கம்பெனியால் பார்ப்பீங்களோ அதே மாதிரியே இருக்குது இந்த ஆட்டோ.
புது வைபர் பார்த்துருக்கு, புது வைபர் பார்த்துருக்கு.
ஒரிஜினல் டயர்களோட இருக்குது. ஆ, பின்ன இந்த பைபர் வாத்துருக்கு, கரல் பிடிக்காமல் இருந்தாவில் உள்ளுக்கு வந்து இந்த தட்டுக்கு வந்து இது வாத்துருக்கு பைபர்.
ம்
அது வந்து க தண்ணி நிற்காது, ஓடக்கூடிய மாதிரி கரல் பிடிக்காது. ஏன்னா தட்டு தானே. இது என்ன விலை சொல்கிறீர்கள்?
இதெல்லாம் முப்பத்தொரு லட்சம்.
முப்பத்தி ஒரு லட்சம். உங்களுக்கு தெரியும் புதுசு ஐம்பது கிட்ட போகுது. இது வந்து முப்பத்தி ஒரு லட்சம். இதுக்கு லீசிங் எவ்வளவு எடுக்கலாம்?
இருபத்தி மூன்று ரூபா.
இருபத்தி மூன்று லீசிங் எடுக்கலாம். அதை விட ஒரிஜினல் கம்பெனி வளங்களோட இருக்கும். கம்பெனியால் வந்தபடியே இருக்குது ஒரு புதுசு. அதை விட மஹிந்திரா பொலிரோ ஒன்று நிற்கு. டிஏஇ டிஏஇ நம்பர் ஏழாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. ஃபுல் பாடி, அதாவது பொடி அடித்தபடியே நிற்கு. டயர்கள் அரை கண்டிஷன், முக்கா கண்டிஷன் கிட்ட டயர்கள் இருக்குது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும்.
இது என்ன விலையில் நிற்கும் பாஸ்?
நாற்பத்தி மூணு ரூபா வரும்.
நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய். இதுக்கு லீசிங் எவ்வளவு எடுக்கலாம்?
இருபத்தெட்டு ரூபா இருக்கும்.
இருபத்தெட்டு மட்டும் லீசிங் எடுக்கலாமா? இருபத்தி எட்டு லட்சம் லீசிங் எடுக்கலாம். உள் பக்கங்களை நோமலாக காட்டுற நேரண்டா கூட உங்களுக்கு வாகனங்க நிற்கிறபடியாக நார்மலாக உங்களுக்கு டைமை மினைக்கெடுத்தாமல் மேனுவலுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் சீட் எல்லாம் மாற்றி இருக்கேன்.
அட்ஜஸ்ட்மெண்ட் சீட்டுகள் எல்லாம் போட்டு
அதை அதை விட பவர் ஸ்டேரிங் இந்த செட் எல்லாம் இருக்குது. நீட்டான முறையில் வச்சிருந்து வச்சிருந்துருக்கணும். நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அதை விட டிஏஐ நம்பர் சைபர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஒரு வட்ட கலரில் நிற்கி. இது வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது வந்த ஒரு வருஷம்தான். சிட்டி பிக்கப் முழுவா சிட்டி பிக்கப், அதாவது கடைசியாக வந்த மாடல், அதாவது இப்போ ஃபுல் ஆப்ஷனு ஃபுல் ஆப்ஷன் கம்பெனியால் வந்தபடியே நிற்க உங்களுக்கு தெரியும்.
A B S A C power power set
டிஏஐ நம்பர் கடைசி பதிவு, இப்போ வர்ற நம்பர் பதிவில் நிற்கிது. எந்த ஒரு இதுவும் இல்லை, ஒரிஜினலாகவே இருக்குது. அப்படி எந்த கீறல் கீறல் எதுவுமே இல்லை. ஒரிஜினல் டயர்களோட அப்படியே எடுத்தபடியே விற்பனைக்கு வந்திருக்கு. என்ன விலையில் நிற்கிது?
இல்லைன்னா ஐம்பது லட்சம். இருபது நாலாயிரத்தி
ஐம்பது ஐம்பது லட்சம் ரூபாய் பேசி தீர்மானிக்கலாம் விலையை. ஃபுல் ஆப்ஷன் அதோடைய வந்தபடியே இருக்குது. ஒரிஜினல் பேக்கிங்களோட கிலோமீட்டரும் குறைவு தான் ஓடினதை.
நாலாயிரத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் தான் ஓடி இருக்கு கிலோமீட்டர், ஐயாயிரத்தி தொள்ளாயிரம். இந்த வாகனங்கள் எடுக்கிறாண்டா நான் ஓனர்ட்ட நம்பரை டிஸ்பிளேல போடுறேன். ஏனென்றால் ஒரு கைப்பாவனை, அதாவது புதுசாக வந்தபடியே நிற்கிற வாகனங்கள் நீங்கள் எடுக்கிறது உங்களுக்கு சுகமாக இருக்கும்.
பவர் செட்டப்
அதை விட power starter, power steering, power mirror எல்லாம் ஃபுல்லாக ஆப்ஷனோட இருக்குது. அதை விட பின்பக்கங்களையும் பாருங்கள், வந்தபடியே ஒரிஜினல் டயர்களோட இருக்குது. இதுகளுக்கு நான் குறை சொல்கிற மாதிரி இல்லை. லீசிங் எவ்வளவு எடுக்கலாம் இதுக்கு?
முப்பத்தஞ்சு ரூபா இருக்கு.
முப்பத்தஞ்சு லீசிங் எடுக்கலாமே. லீசிங் வந்து முப்பத்தஞ்சு கிட்ட எடுக்கலாம். அதை விட கூட வட்டா நிற்கு. இந்த வட்டா வந்து டிஏஇ நம்பர். எத்தனையாம் ஆண்டு இது?
இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு வட்ட கலர் வட்டா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கு. அதை விட உள்பக்கங்களையும் பாருங்க. நார்மலாக பா எடுக்கிறான்னு சொன்னால் நீங்கள் நார்மலாக பார்த்துக்கொள்ளுங்க. அதை விட டயர் வந்து அரை கண்டிஷன் டயர்களோட இருக்குது. என்ன விலையில் நிற்கிது?
இருபத்தி ஏழு ஐம்பது இருக்கு.
இருபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையெல்லாம் இருக்குது.
இருபது லட்சம் லீஸ் எடுக்கல.
இருபது லீசிங் எடுக்கலாமா?
ம்
அதை விட டிஏவி ஒரு வட்டாண்டு நிற்க சூப்பர் சூப்பர் ஏசியா. இது வந்து சூப்பர் ஏசி. இது வந்து ஃபுல் பொடியோட இருக்குது. டயர்கள் முக்கா கண்டிஷன் டயர்களோட இருக்குது. அதை விட உள் பக்கங்களையும் பாருங்க.
என்ன கூடுதலாக எல்லாம் மேனுவல் கியர்லாம் வரும், உங்களுக்கு தெரியும். இந்திய அந்த வாகனங்கள் ம மஹேந்திரா சரி, டாட்டா சரி, எல்லாம் மேனுவல்லாம் வரும். இது என்ன விலையில் இருக்குது?
இருபத்தெட்டு ஐம்பது.
இருபத்தெட்டு ஐம்பது. லீசிங் இருபது எடுக்கலாமே, இருபது கிட்ட லீசிங் எடுக்கலாம்.
இருபது.
இங்கே நிற்கிற வாகனங்களுக்கெல்லாம் லீசிங் வசதி வந்து ஓனர் இங்கே செய்து தருவார். நான் இவற்றை நம்பரையும் போடுவேன். இன்னும் கூடுதலான வாகனங்கள் நிற்காத பற்றியும் பார்ப்போம். டிஏஜி நம்பர் ஒரு பொலுரோ ஒன்று ஃபுல் பொடியோட இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் என்ன?
ஓ, A C power power set sports model.
Sports model Mahindra Bolero, original body ஒரிஜினலாகவே இருக்குது. டயர் எல்லாம் புது முக்கா கண்டிஷன் டயர்களோட இருக்குது.
Adjustment சீட்டுகள்.
ஆ சீட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் சீட்டு சீட்டு எல்லாம் செய்து வச்சுக்கணும். அந்த சீட்டை அதை விட பாருங்க, ஃபுல் ஆப்ஷனோட இன்னைக்கு பவர் ஸ்டேரிங், பவர் ஷட்டர், அதை விட நார்மலாக மேனுவல் கியர் வாரது. இதோட பொடி வளங்க பாருங்க. இது வந்து ஃபுல்ல ஃபுல் பொடி தானே?
ஓ,
ஃபுல் பொடி, டிஏஜி நம்பர். என்ன விலை?
இது நாற்பத்தி மூன்று ஐம்பது வரும்.
நாற்பத்தி மூணு ஐம்பது. இது இந்த லீசிங் எவ்வளவு எடுக்கலாம்?
முப்பது ரூபா இருக்கும்.
நாற்பத்தி மூணு ஐம்பது, முப்பது லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கலாம். உங்களுக்கு தெரியும், பொலிரோ கன பேர் எடுக்கிறதுக்கு இருக்கு. அதை விட சிறு தொழில் செய்கிறார்களுக்கு இது பொருத்தமாக இருக்கும். அதை விட டிஏஜி நம்பர் தொண்ணூற்றாறு முப்பத்தி மூணு, ஒரு கருப்பு கலர். என்னம்மா இது?
இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏசி பவர், அகல டயர்கள், ஸ்போர்ட்ஸ் மாடல், அட்ஜஸ்ட்மெண்ட்,
ஆ பெரிய டயர்களோட இருக்கு, அகல டயர்களோட இருக்கு.
ரிவர்ஸ் கேமராவு,
அதை விட ஆ எல்லாம் ஃபுல் ஆப்ஷனோட இருக்கு. ரிவர்ஸ் கேமராக்கள், பவர் ஸ்டேரிங், பவர் ஷட்டர்.
Adjustment seat.
ஆ இல்லை, நீட்டாக நீட்டாக வச்சிருந்துருக்கு. நம்ம வாகனம் வந்து ஒரு தேவனை இல்லாமல் இருக்கு. கிலோமீட்டரையும் பார்ப்போம். முப்பத்தி முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
முப்பத்தொம்பதாயிரம்.
ஒரிஜினலாக ஃபர்ஸ்ட் ஓனர். இது வந்து நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபா ஓனர் சொல்கிற விலை. ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கக்கூடியதாக இருக்குது. டிஏஜி நம்பர். அதை விட இங்கே கூடுதலான வாகனங்கள் இருக்கும். நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. பட்டாக்கள் பொலுரோக்கள்லாம் கூட இருக்குது. ஏன்னா சிறு தொழில் செய்கிறார்கள், பிஸ்னஸ் செய்கிறார்கள், கடை வச்சிருக்கிறார்கள், இது பொருத்தமாக இருக்கும். இதை பற்றி மேலதிக தகவலை ஓனரோட அடிச்சு கதைச்சு மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.